மோனை ஒரு பாடலின் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். மோனையோட வகைகள்னு பார்த்தோம்னா அடிமோனை, சீர்மோனைன்னு இரண்டு வகைப்படும். அடிமோனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபஸ்ட் லைன் வந்து சீரு, பின்னாடி வர லைன் வந்து அடி. இப்போ அடிமோனைங்கிறது தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். முதல் சீரும் அடுத்து அடியிலையும் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரே மாதிரி எழுத்து வந்திருக்குது. அப்போ இது வந்து அடிமோனை. சீர்மோனை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சீரில் இருக்கிற எல்லா ஃபஸ்ட் லெட்டருமே என்னது தூ தூன்னு வந்திருக்குது. ஸோ இது வந்து சீர்மோனை. சீர்மோனை வந்து ஏழு வகைப்படும். இணை மோனை, பொலிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, கீழ்க்கதுவாய், மேற்கதுவாய், முற்று மோனை. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாவது சீர் வந்து ஒன்றி வருவது இணை மோனை. ஒன்று மூணு வந்துச்சுன்னா பொலிப்பு, ஒருவுனா ஒன்று நாலு, கூழைனா ஒன்று ரெண்டு மூணு, கீழ் கீழ்க்கதுவாய்னா ஒன்று ரெண்டு நாலு, மேற்கதுவாய் ஒன்று மூணு நாலு, முற்று மோனைனா ஒன்று ரெண்டு மூணு. மோனை ஒரு பாடலின் சீர்களிலோ அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். மோனையோட வகைகள்னு பார்த்தோம்னா அடிமோனை, சீர்மோனைன்னு இரண்டு வகைப்படும். அடிமோனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபஸ்ட் லைன் வந்து சீரு, பின்னாடி வர லைன் வந்து அடி. இப்போ அடிமோனைங்கிறது தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். முதல் சீரும் அடுத்து அடியிலையும் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரே மாதிரி எழுத்து வந்திருக்குது. அப்போ இது வந்து அடிமோனை. சீர்மோனை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சீரில் இருக்கிற எல்லா ஃபஸ்ட் லெட்டருமே என்னது தூ தூன்னு வந்திருக்குது. ஸோ இது வந்து சீர்மோனை. சீர்மோனை வந்து ஏழு வகைப்படும். இணை மோனை, பொலிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, கீழ்க்கதுவாய், மேற்கதுவாய், முற்று மோனை. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாவது சீர் வந்து ஒன்றி வருவது இணை மோனை. ஒன்று மூணு வந்துச்சுன்னா பொலிப்பு, ஒருவுனா ஒன்று நாலு, கூழைனா ஒன்று ரெண்டு மூணு, கீழ் கீழ்க்கதுவாய்னா ஒன்று ரெண்டு நாலு, மேற்கதுவாய் ஒன்று மூணு நாலு, முற்று மோனைனா ஒன்று ரெண்டு மூணு.